ஸ்ரீ குருபியோ நமஹ. ராமகிருஷ்ண ஹரி. பண்டரிநாத பகவான் கி ஜெய். பிரேமிகேந்திர சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவோட அனுகிரகத்தில் சுந்தரகாண்டம் இந்த வீடியோவோட முடிக்க போகிறோம். இது வரைக்கும் பொறுமையாக ரொம்ப எனக்கு முடிஞ்ச போது மட்டும்தான் வீடியோ போட்டுருக்கேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் வீடியோ போடும்போதெல்லாம் என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்ரீமத் ராமாயணத்தில் அயோத்தியா காண்டம் தான் ரொம்ப பெருசு. அதில் கான்வர்சேஷன்ஸ் நிறையா இருக்கும். விதவிதமான தர்மம் சொல்லப்பட்டிருக்கும். கைகேயிக்கு ராமர் சொல்கிற தர்மம், தசரதர் கைகேயி கிட்ட சொல்கிற தர்மம், ராமர் கௌசல்யக்கு சொல்கிற தர்மம், ராமர் லக்ஷ்மணருக்கு சொல்கிற தர்மம், ராமர் சீதைக்கு சொல்கிற தர்மம், ராமர் நாட்டு மக்களுக்கு சொல்கிற தர்மம், ராமர் பரதனுக்கு சொல்கிற தர்மம், ராமர் ஜாபாலிக்கு வசிஷ்டருக்கு, அப்புறம் சீதை அனசூயைக்கு, இப்படி நிறைய தர்மங்கள் சொல்லப்பட்டிருக்கும். இதுக்காகவே அதாவது பகவத்கீதை பகவான் வந்து அர்ஜுனனுக்கு சொல்வர். அதுலேயும் பலவேறு விஷயங்கள் இருக்கும். கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம், இப்படி எல்லா விஷயங்களும் இருக்கும். இப்படி எல்லாம் சொல்லும்பொழுதும் கூட அர்ஜுனர் வந்து நான் என்ன செய்யணும் கிருஷ்ணான்னு கேட்பார். அப்போ ஸ்பெசிஃபிக்காக உனக்கான தர்மம் இதுதான் ராமரே ஒவ்வொருத்தருக்குமான தர்மத்தை தனித்தனியாக சொல்கிற ஒரு ராமகீதையே ராமாயணத்தில் உண்டு. அப்படி ஒரு பெருமை பெற்றது தான் ராமாயணம். அதில் முக்கியமாக இந்த அஞ்சாவது காண்டம் சுந்தரகாண்டத்தை நம்ம வாசிக்கிறதுக்கு ஆஞ்சநேய சுவாமியோட அனுகிரகமும் குருநாதருடைய அனுகிரகமும் தான் காரணம். இப்போ ஆஞ்சநேயர் தன்னுடைய வாலில் ராவணன் வச்சு நெருப்பாலேயே லங்கையை எரிச்சிட்டார். எல்லா இடத்தையும் எரிச்சதுக்கப்புறமா ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு சிந்தனை பண்ணுறார். அடடா, இப்படி எரியறதே நம்ம அசோகவனத்தில் சீத்தம்மாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு அவர் நினச்ச அடுத்த நிமிஷமே வானத்தில் சில சித்தர்கள் போகிறாளாம். அவள் சொல்லி அவள் அவளுக்குள்ளே பேசிக்கிறாளாம், எவ்வளவு எரியறதே பத்தியா, என்ன ஆச்சரியம், அசோகவனத்தில் ஒரு இலை கூட எரியலையே அப்படி அவள் சொன்ன உடனே இவர் புரிஞ்சுட்டார், தேவியுடைய மகிமையினால தான் நம்மளுடைய வால்லையும் நெருப்பு வச்சும் கூட நமக்கு அந்த எரி அந்த எரிச்சலே தெரியல, குளிர்ச்சியாக இருந்தது வாள்னு புரிஞ்சுட்டு ஒரு தடவை சீத்தம்மாவை பார்த்துட்டு கிளம்புவோன்ட்டு பறந்து வந்தார். அம்மா, நீங்கள் என்னை விசிராந்தி எடுக்க சொன்னேன், ஆனால் ராமருக்கு உபகாரமாக சில வேலைகள் செய்ய வேண்டி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நேராக லம்பமலையில் ஏறினார். குபீர்னு ஒரு பாய் பாஞ்சார். ஆகாச மார்க்கமாக பறந்து வேகமாக வரார். இவர் வரதை பார்த்துட்டு வானர்கள் அத்தனை பேரும் உற்சாகமாக கத்துறா. சீத்தையை பார்த்துட்டு தான் இவர் வராருன்னு இவர் வர விதத்திலேயே அவள் புரிஞ்சுக்கிறாள். அப்போது லேண்டிங் வந்து கரெக்டாக இருக்கணும் இல்லையா? அது ஒரு மலை சிகரத்தில் வந்து இறங்கினதும் ஒரே ஒரு வார்த்தை தான் முதல்ல வந்து ஹன் ஹனுமான் வந்து இந்த வானரர்கள்கிட்ட தான் இந்த வார்த்தையை முதல்ல சொல்கிறார். கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்லிட்டு குதிக்கிறார். எல்லா வானரர்களும் சந்தோஷம், குதிச்சு கூச்சல் போடுறா எல்லாரும். ஜாம்பவான் கிட்ட ஓடி வந்து நமஸ்காரம் பண்ணுறார். இப்போ எல்லாரும் கேட்குறா, விஸ்தாரமாக நீங்கள் போயிட்டு வந்ததை சொல்லுங்கன்னொன்னே யதோத்தமாக அவர் எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் சொல்கிறார். மறுபடியும் இந்த விஷயமா மறுபடியும் ஹனுமன் வாயால் சுந்தரகாண்டத்திலேயே இன்னொரு மினி சுந்தரகாண்டம். உங்கள் பக்தியினால் செய்ய முடியாதது என்னதான் இருக்குது, சீத்தம்மாவை நீங்களே அழைச்சின்னு வந்திருக்கலாமே அப்படின்னு அங்கதன் கேட்குறார்.
அதுக்கும் ஒரு மடி மேலே போய் அங்கதான் என்ன சொல்கிறார், நம்ம போவோம் இப்போவே இப்போவே போய் சீத்தம்மாவை அழைச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருக்கிறார். உடனே ஹனுமானும் ஜாம்பவானும் சமாதானப்படுத்தி இப்போ இது இப்போ இது வேண்டாம், நம்ம போய் முதல்ல ராமர்கிட்ட விஷயத்தை சொல்லுவோம்னு சொல்லிட்டு எல்லா வானர கூட்டமும் கிளம்புறது அவ்வளோ ஆரவாரத்தோட பறந்து வரா. வழியில் மதுவனம்னு ஒரு இடம், இது ராஜ்யத்தை சேர்ந்த இடம். இந்த இடத்தினுடைய காவலாளி ததிமுகன்னு இருக்கான். ஒரு விளையாட்டு விளையாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஜாம்பவான் கிட்ட ஓகே வாங்கிட்டு வா எல்லாரும் குஷியில் சந்தோஷமாக அதுக்குள்ளே நுழையிறா. ஏற்கனவே வா எல்லாரும் குரங்குகள், இதில் மதுவனத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பழங்களையும் பறித்து சாப்பிட்டு அங்கே ஆட்டம் போட ஆரம்பிச்சிடுது. எல்லாம் ஒன்று பாடுறது, ஒன்று சிரிக்கிறது, ஒன்று அழறது, ஒரு தாளம் போடுறது, இன்னொன்று ஆடுறது. ததிமுகனுக்கு இதை இதெல்லாம் பார்த்துட்டு தாங்கவே முடியல. இது ம ராஜாவினுடைய முக்கியமான ரொம்ப பிடிச்ச இடம் வேறு, இது அழகான வனம். இதை போட்டு இப்படி அட்டூழியம் பண்ணுறாளேன்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் போடுறாரு ததிமுகன். எல்லாம் லேசாக அடங்கினாப்புல இருந்தது. திடீர்னு அங்கதன் எழுந்து ஒரு மேலே விழுந்து பாஞ்சான். உடனே எல்லா வானரங்களுக்கும் தைரியம் வந்துடுது. எல்லா வானரங்களும் இப்படி அட்டகாசம் பண்ண உடனே ததிமுகன் அங்கேருந்து தப்பிச்சு ஓடி வந்து ராஜா சுக்ரீவர்கிட்ட நடந்த விஷயத்த சொன்னார். இதை கம்ப்ளைண்ட் பண்ண உடனே சுக்ரீவர் புரிஞ்சுட்டார், நிச்சயமாக இவ வந்து சந்தோஷம் வேறப்படுறார் இவர். ஏன் கொட்டை அடிக்கிறா தெரியுமா, இவ சாதாரணமாக ஒரு விஷயத்த செய்ய மாட்டா, ஏன் சந்தோஷப்படுறான்னா அம்மாவை பார்த்துட்டு வந்துட்டா சீத்தம்மாவை அப்படின்னு புரிஞ்சுக்கிறார். போன காரியம் கரெக்டாக முடிஞ்சிடுதுன்னு நினச்ச சொல்கிறார். சொன்ன உடனே லக்ஷ்மணர் வந்து கேட்குறாரு, இப்போ என்ன பேசிக்கிறீங்க நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு உடனே சீதாதேவியை பார்த்துட்டா, ஆஞ்சநேயர் பார்த்துட்டார் அப்படின்னு சொன்ன உடனே ராமருடைய கண்கள் அப்படியே மலர்ந்துதான். உடனே சுக்ரீவன் சொல்கிறார், எப்போ ஜாம்பவான் போயிருக்காரோ ஹனுமான் போயிருக்காரோ இந்த சேனை தோல்வியே அடையாது அப்படிங்கிறார். ததிமுகனையே திரும்பி அனுப்பிச்சு அவ எல்லாரையும் கூட்டின்னு வான்னு சொல்லி அனுப்புகிறார். ததிமுகன் நேராக இங்கே வரார். வந்துட்டு அங்கே உள்ளே நுழையும் போதே தப்பு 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 தப்பு, என்னை மன்னிச்சிடணும், நீங்கள் எல்லாரும் இப்படி அட்டகாசம் பண்ணதை போய் நான் சொ ராஜா கிட்ட சொன்னேன், அவர் வந்து நீங்கள் உங்களை அழைச்சின்னு வர சொல்லி சொன்னார் ராஜான்னு உடனே அங்கதன் உடனே கேட்டார், ராமரும் நீங்கள் இங்கே நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டேலா, ராமரும் இதெல்லாம் கேட்டாரா அப்படின்னு கேட்டாராம். கேட்டுட்டு சொன்னாரா, இனிமேல் நான் இந்த தப்பை செய்ய மாட்டேன், இந்த மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னு அங்கதன் சொன்னாராம். உடனே கூட இருக்கிற வானரர்களெல்லாம் நினச்சாலாம், அடுத்த நம்மளுடைய ஆட்சியினுடைய அடுத்த இது வந்து அங்கதன் தானே, அவர் வந்து ரொம்ப டிசிப்ளினாக இருக்கார் அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டாளாம் எல்லாரும். உடனே எல்லாரும் கிளம்பி ஆகாச மார்க்கமாக வரா, ராமருடைய சன்னிதானத்துக்கு வந்துட்டா. வந்த உடனே இந்த மொத்த வானர கூட்டமும் கண்டேன் சீதையைன்னு ஒரே வார்த்தையை சொல்லின்னு அப்படியே கீழே குதிச்சா. ஏன்னா ஒரு கூட்டத்தில் ஒருத்தர் ஒரு காரியத்தை பண்ணி ஜெயிச்சிருந்தா கூட அந்த கூட்டத்துக்கே தானே அந்த பெருமை. அப்போ கூட்டத்தில் இருக்கிற யார் வேணாலும் அந்த வார்த்தையை சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இவர் இவர் ஆஞ்சநேயர் சொன்ன அந்த வார்த்தையை அத்தனை வானரர்களும் பிடிச்சின்ட்டா, எல்லாரும் ஒரே குரலில் சொல்கிறான். இந்த வார்த்தைக்கே ஒரு ஆச்சரியமான விஷயம் உண்டு. சீத்தையை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ராமரை ஒரு செகண்ட் வெயிட் பண்ண வைக்க வேண்டாம். அதுவும் இல்லாமல் சீத்தை அப்படின்னு சொன்னோடனே ராமர் என்ன நினைப்பாரோ அப்படிங்கிற ப அந்த வருத்தம், அந்த பயம் வரும் இல்லையா ராமருக்கு, அது வேண்டாங்கிறதுனால கண்டேன் சீத்தையைன்னு ஆஞ்சநேயர் சொன்னாராம்.
எல்லாரும் நடந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக திரும்பி பார்க்குற ஆஞ்சநேயர் பார்த்தா எல் பின்னாடி நிற்கிறாராம் ஆஞ்சநேயர், கைகளை குவிச்சுட்டு. உடனே அவரை வர சொல்லு, அவரை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த கூட்டம் வழி விடுறது. ஆஞ்சநேயர் முன்னாடி வர எல் எல்லா விஷயத்தையும் சொல்லு அப்படின்னு உடனே ஆரம்பிக்கிறார். பிரபு பிரபு கேட்டார், ஆஞ்சநேயா ஹனுமன்னு என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கன்னு சொன்ன உடனே ஆஞ்சநேய சுவாமியே சொன்னாராம், எம்மன்னோர் உரைக்கப்பாலதோ அப்படின்னாராம். அதாவது சொல்லின் செல்வனான ஹனுமானுக்கே சொல்கிறதுக்கு வார்த்தை கிடைக்கலையாம். தேவி இருந்த திசையை நோக்கி அப்படியே விழுந்து சேவிக்கிறார். அவ எப்படி இருக்கான்னு ராமர் ஒரு வார்த்தை தான் கேட்டார். இவர் உடனே வளவளன்னு ஆரம்பிக்கல. நூறு யோஜன தூரம் தாண்டினேன், லங்கைக்கு போனேன், அசோகவனம் நூறு இடம் இருந்தது, அங்கே மரங்கள் பார்த்தேன், அதெல்லாம் எதுவுமே இவர் சொல்லலை. தேவி அனுவரதமும் உங்களுடைய ஸ்மரணையிலேயே இருந்துன்னு இருக்கா. அப்பேற்பட்ட தேவி கொடுத்த சூடாமணி இது, அவ்வளோதான். அந்த சூடாமணியை ராமர் சுவா வாங்கிட்டார். பார்த்தார், சீத்தையையே அடைஞ்சதாக நினச்சி தன்னோட இருதயத்தில் வச்சுட்டு ஓன்னு கண்ணீர் விட்டு அழுதார். ராமர் அழறதை பார்த்துட்டு லக்ஷ்மண சுவாமியை அழ ஆரம்பிச்சிட்டார். தாய் பசு கண்ணுக்கிட்ட பால் சுரக்கிற மாதிரி நெகிழ்ச்சி ஆயிட்டம்பா நான், என்னால் தாங்கவே முடியலையே, என்ன சொல்லி அனுப்பிச்சா சீத்தை, சீத்தை மதுரபாஷினி ஆச்சே, அழகாக பேசுவாளே அவள், என்ன சொன்னா அப்படின்னு கேட்குறார் ராமர். என்னால் ஒரு செகண்டு கூட பொறுக்கவே முடியலையே, என்னை அழைச்சின்னு போயேன் ஹனுமன்னு அப்படின்னு ராமரே கேட்குறார் ஹனுமனை. ஹனுமன் வாகனா தான் வரப்போகிறார் ராமசுவாமி. இப்போ கேட்டோடனே உன் தோளில் ஏறி என்னை அழைச்சின்னு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அழறார் ராமர். ஆஞ்சநேயர் சொன்னார், எல்லாமே சீத்தை சொன்ன எல்லா விஷயத்தையும் சொல்கிறார். காக்காசுர வதம், அதுக்கப்புறம் சீத்தை அழுதது, அப்புறம் அவரை சமாதானப்படுத்தினது, சமாதானப்படுத்திட்டு உங்களுக்காக அவர் கா உங்களுக்காக ராமசுவாமி வந்துட்டே இருக்கார், நான் போகிற நேரம்தாம்மா அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு எல்லாம் ஆஞ்சநேயர் சொன்னார். ராமர் உடனே சொன்னார், என் உயிரை நீ காப்பாற்றிட்ட, என் சீத்தையை நீ காப்பாற்றிட்ட, உன்னால் இஷ்வாகு வம்சத்தினுடைய கௌரவமே காப்பாற்றப்பட்டது, அப்பேற்பட்ட ஹனுமன்னு உனக்கு நான் கடனாளி ஆயிட்டேன்ப்பா. நகூர்மி சதுர்சம் பிரியம், இந்த ஹனுமானுக்கு என்னால் கைமாறு செய்யவே முடியாது. என்ன கைமாறு செய்ய முடியும்? இதுக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ இவர் காட்டில் இருக்கார், அதனால் இவர்கிட்டயே எதுவும் இல்லாமல் இருக்கார், அதனால் செய்ய முடியாதுன்னு அர்த்தம் இல்லை. ஒரு கால் பட்டாபிஷேகமாகி அயோத்தியையே இவருக்கு கொடுத்தா கூட, ராஜ்யத்தையே ஆஞ்சநேயர்கிட்ட கொடுத்தா கூட அது ஈடாகாது. வைகுண்டபதியாக ராமர் இருக்கிறதுனால ஒரு கால் வைகுண்டத்தையே ஆஞ்சநேயருக்கு கொடுத்தா கூட அதுவும் ஆஞ்சநேயரோட பக்திக்கு ஈடாகாது. ஏழு லோகத்துக்கும் நாயகனான ராமனுக்கு ஆஞ்சநேய சுவாமி பண்ணின இந்த ஒரு கைங்கரியத்துக்கு எந்த ஒரு கைமாறும் பண்ண முடியாமல் கடனாளி ஆயிட்டேங்கிறார் ராமர். ராமர் சொல்கிறது இருக்கட்டும், பின்னாடி யுத்த காண்டத்தில் ஒரு ராட்சசி சொல்ல போகிறா, ராமருக்கு எது என்ன முடியாது ராமனால், ஒரு சாதாரண மனுஷனா ராமன் காட்டுக்குள்ளே ஒத்த ஆள் தனியாக திரிஞ்சுண்டு கிஷ்கிந்த சாம்ராஜ்யத்தினுடைய வாலி, அந்த வாலி முன்னாடி யாருமே நிற்க முடியாது, வாலியை வதம் பண்ணி அந்த சாம்ராஜ்யத்தை சுக்ரீவருக்கு பட்டாபிஷேகம் பண்ணி அந்த சேனையோடு சேர்ந்து சீத்தையை தேடுறதுக்கு கோஷ்டி கோஷ்டியாக பிரித்து ஆளை தேடி அனுப்பிச்சு இங்கே கண்டுபிடிச்சிருக்காருன்னா இவர் எவ்வளோ பெரிய ஆளுன்னு இந்த ராவணனுக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு இந்த ராட்சசிகளே பேசிக்கிறாளாம்.
அப்பேற்பட்ட ராமர் ஹனுமான் கிட்ட உன்னுடைய பக்தி எல்லாத்துக்கும் மேலே, இதனால் நான் எதுவுமே கொடுக்க முடியாது, நான் என்னையே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமாக உனக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஹனுமானை ராமர் போய் கட்டிண்டாராம். அப்படி கட்டும்பொழுது ஹனுமான் ராமருக்குள்ள அடக்கம், ராமருக்குள்ளே இந்த உலகமே அடக்கம், அதில் ஹனுமானும் இப்போ அடக்கம். இப்போது தன்னையே ராமர் கொடுக்குறாருன்னா அதுக்கு மறைமுகமாக என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்தை தன்னுடைய சிருஷ்டி தன்னையே கொடுக்குறார், எல்லாமுமாக சேர்த்து தன்னையே கொடுக்குறார். அப்போ ஆஞ்சநேயர் பதிலுக்கு ராமரை கட்டினார்னா ராமரும் சேர்த்து இந்த உலகமும் சேர்த்து ஹனுமானுக்குள்ளே அடக்கம்னு ஆகிடும். ஆனால் கைகளை குபிச்சுண்டு ஹனுமான் சொன்னாராம், பிரபு உங்களை போல் எனக்கு ஒரு சுவாமி இனி யாருமே கிடையாது, ஆனால் என்னை போல தாசன் உங்களுக்கு நிறைய பேர் இருக்கா. அப்படி இருக்கும்போது என்னை தேர்ந்தெடுத்து எனக்கு இந்த கைங்கரியத்தை கொடுத்தேலே பிரபு, அடியேனுக்கு கைங்கரியம் பண்ணுற பாக்கியம் கிடச்சதுன்னு ஆஞ்சநேயர் கைகளை குபிச்சுட்டு நின்னாராம். இப்படி ராம ஹனுமந்த ஐக்கியத்தோட சுந்தரகாண்டம் பூர்த்தியாகிறது. இதுக்கப்புறமா யுத்தம் நடந்து ராவண வதம் நடந்து சீதாராம பட்டாபிஷேகம் நடந்து அதோட முடியறது. இப்படி சுந்தரகாண்டம் கேட்ட அத்தனை பேருக்கும் சீதாராம லக்ஷ்மண சமேத ஹனுமந்தனுடைய ஆசீர்வாதம் பூர்ணமாக இருக்கட்டும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அநேக நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.